ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து தாயமங்கலம் கோவிலுக்கு போகிறோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். 2 நாள் ஆயிடுச்சு. தம்பி ஃபோனை வச்சுட்டு இப்போலாம் கொடுக்கவே மாட்டேங்கிறானா, அதனால் வாய்ஸ் ஓவரே கொடுக்க முடியல, மன்னிச்சுக்குங்க. இந்த வீடியோ இப்போ தான் அப்லோட் பண்ண முடிஞ்சிச்சு. நம்ம வீட்டில் காலங்காத்தால பூ இருந்துச்சா, நம்மளுக்கு தான் மல்லிகைப்பூ செடி வச்சுருக்கோம்ல, அதனால் அந்த பூவை பறித்து நம்மளே கட்டிட்டு தம்பி நான் அப்பா எல்லோரும் கிளம்பியாச்சு. அப்புறம் பக்கத்து வீட்டு அக்கா அவங்க ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. நாங்கள் இங்கே இருந்து கிளம்பி போயிருந்தோம். ஆட்டோவில் தான் கிளம்புறதா பிளான் இருந்துச்சு. கடைசியில் யாரும் வரலன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் 2 ஃபேமிலி மட்டும் பைக்லேயே கிளம்பியாச்சு. நான் தாயமங்கலம் போகிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் நீங்கள் ஆர்எஸ் மங்கலம்னா தாயமங்கலம் திருவிழா வருது வாங்க சிஸ்டர் அப்படின்னு. சரி, அப்படி என்னதான்ப்பா அந்த தாயமங்கலம் திருவிழா ஸ்பெஷல் போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் நான் இந்த கோயிலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். அதை பற்றி ஒன்றும் தெரியாது. ஆனால் நல்லா திருவிழா ஸ்பெஷலாக இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் தெரியும். காலையில் எந்திரிச்சு பைக்கில் கிளம்பி ஆனாந்தூரில் வந்து பெட்ரோல் போட்டோம். பெட்ரோல் போட்டு ஏர் செக் பண்ணால் வண்டி பஞ்சராக போச்சு. அதோட பஞ்சர் பார்த்துட்டு அப்படியே கிளம்பி தாயமங்கலம் தான் வந்தாச்சு. தாயமங்கலம் வரல, அதாவது சூறான வழியாக தான் வந்தோம். முன்னாடி பைக்கில் போய்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் நம்ம வந்த சிஸ்டர், நம்ம கூட வந்த சிஸ்டர். அதோட போகிற வழி பூரா நல்லா பச்சை பச்சேன்னு பனைமரமாக இருந்துச்சு. என்ன கொஞ்சம் வெயில் தான் ஜாஸ்தியாக இருந்துச்சு. என்ன பண்ணுறது, அப்படியே கிளம்பி போயாச்சு. பைக்கில் உக்காந்துட்டு போகிறது ரொம்ப சிரமம். அது வேறு இந்த தடவை சாரி கட்டிட்டு போயிட்டேன்னா அதுதான் ரொம்ப சிரமம். ஒரு வழியாக அந்த தாயமங்கலம் என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. என்ட்ரன்ஸ் வந்து தான் ஏதாச்சும் சாப்பிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். எந்த கடையும் இல்லை. அப்புறம் ஆப்போசிட்டில் ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பாடு வச்சுருந்தாங்க. அங்கே தான் போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இந்த ரூட்டு தான் வந்து தாயமங்கலத்துக்கு போகிற ரூட்டு. ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு தாயமங்கலம் வந்தாச்சு. இந்த தடவை மாதிரி நான் எந்த தடவையும் சாமி கும்பிடல. நல்லா விசேஷமாக சாமி கும்பிட்டு என்ன சொல்கிறது, ஒரு மன திருப்தியோடு வந்தோம். போகிற வழியெல்லாம் நல்லா கூட்டமாக என்ன சொல்கிறது, மோர் அது இதுன்னு கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம போயிட்டு திரும்பி வரையில குடிச்சிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு போவேல சாமியை தான் கும்பிட போகணும், திரும்பி வரையில தான் எல்லாம் பார்க்கணுன்னு ஒரு வழியாக தாயமங்கலம் வந்தாச்சு. இதுதான் தாயமங்கலம், பார்த்துக்கிறங்க. ரொம்ப தூரம்னு சொல்லிட்டு இருந்தாங்க எங்கள் ஊர்லேருந்து. கடைசியில் பார்த்தா நாங்கள் 9:30 ஒரு 9:15க்கு கிளம்புனோம். 10:30க்கெலாம் கோவிலுக்கு வந்துட்டோம். வர்ற வழி பூரா தாயமங்கலம் போவோமா தாயமங்கலம் போவோமா இந்த ரோடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே தான் வந்தோம். ஒரு வழியாக தாயமங்கலம் கோயிலுக்கு வந்தாச்சு. இதுதான் கோவில், பார்த்துக்கிறங்க. இனிமேல் வர்றதெல்லாம் வீடியோவாக வரும்.
வேற முடியல இல்லை. இல்ல 70 ரூபா. உள்ள 100 ரூபா, உள்ள 100 ரூபா, ஒரு தட்டு 100 ரூபா.
அப்போ அந்த அக்கா கொடுத்த 50 ரூபா தனியாக வச்சிருக்கீல்ல, உள்ள இருக்கு எலுமிச்சம்பழம். இந்த வாட்டர் கேனை தூக்கிட்டு போறது எல்லாத்தையும் தூக்கிட்டு போறாங்களா அப்பா. வாங்கி வச்சுட்டாங்க. இவனை தீச்சட்டி எடுத்து போறாங்க.
இதுதான் கோவில், உள்ளக்க போகிறோம். இந்த கோவிலுக்கு வந்து மொபைல் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு போர்டு போர்டாக போட்டு வச்சுருந்தாங்க. நான் இது தெரியாமல் ஃபோன் எடுத்துகிட்டு போயிட்டேன். நல்ல வேளை யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி கட் பண்ணி பேக்குள்ளே போட்டாச்சு. ஒரு வழியாக சாமி கும்பிட்டு வந்துட்டு திங்ஸ் எல்லாம் வாங்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம எடுத்தோன்னா குங்குமம் தான் வாங்கினோம். எந்த கோவிலுக்கு போனாலும் இந்த குங்குமம், மஞ்சள், மஞ்சக்கயிறு இதெல்லாம் வாங்கிட்டு தான் வரணுமா, அதுதான் ஸ்பெஷல். ஆனால் இங்கே என்னென்னா, நம்ம வந்து குங்குமம் வாங்கினோம்னா தனியாக சின்னதாக இல்லை ஒன்று மடித்து கொடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா இதில் கொடுப்பாங்க. இங்கே வந்து ஒரு குங்குமச்சிமிலே அவங்களே வச்சுருக்காங்க, அதில் தான் கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு அப்படியே பாசி கடைக்கு தான் வந்தோம். பாசி கடை எதுக்குன்னா நம்ம அக்கா மகளுக்கு ஒரு இது வாங்கினோம். அப்புறம் வந்து வாட்சில் தம்பிக்கு ஒரு வாட்ச், எனக்கு ஒரு வாட்ச் வாங்கினோம். அப்புறம் எதை எடுத்தாலும் 30 ரூபான்னு சொல்லி ஒரு கடை இருந்துச்சு. சரி அந்த கடைக்குள்ளே நுழைவோம் அப்படின்னு சொல்லிட்டு நுழைஞ்சாச்சு. இனிமேல் வரத வீடியோவை பாருங்க. நல்லா இருக்கு. டீக் சாக்கு ஏதாச்சும் வாங்கணும்.
எது நல்லா இருக்கு?
பேனாலாம் இருக்கு, டீக் சாக்கு ஏதாச்சும் வாங்கணுங்கிறேன்.
ஸ்கூல்ல படிக்கிற மாதிரி என் மகனுக்கு வாங்கலாமே. பேனா இருக்கா?
ஸ்கேல் இருக்கு, அந்த லெட்டு இருக்கு, பென்சில் இருக்கு.
இது வேணா மை பேனா மாதிரி
மை பேனா தான் எழுதுவானாம்மா.
அதான் இது நல்லா இருக்குமே. இதான் கேட்பேன் என் மகன். ஆனா இப்ப எழுதி சரி வராது.
என்ன வாங்குவோம் இருவாரு. தூ.
இது லெட்டா? பால் பெண்ணு நல்லா இருக்கும்.
என்ன வேணும் உனக்கு? இருக்கிற இடம் பூரா இது வேணாம்டா.
இது வாங்கிட்டு வரலையே. பாக்ஸ் வாங்கிட்டு இந்த இருக்கா?
இந்தா இருக்கு,
இந்த இதை போடு. என் மகனுக்கு பேனா கொண்டு ஒண்ணுமே வாங்கலேன்னு திட்டுவேன்.
ஒன்று எடுத்துட்டு போப்பா, ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிருவோம். வாங்குவோம் வாங்குவோம்.
என் மகளை கூட்டி வரல சந்தோஷம். எப்படி எங்கிட்டாலும் ஓடி. வாட்டர் பாட்டில் நல்லா இருக்கும். எது உனக்கு? நல்லா
எங்கேயும் நம்ம வேலைக்கு போக போறோம்.
வேலைக்கு எந்த வேலைக்கு தான் போன மாதிரி 2 வருஷம் டூர் போக போறோம்.
ஆமா ஆமா.
கிளம்புதுல கோயிலு கோயிலா தேவைப்படும்ல. என் வீட்டுல இருக்க வாட்டர் கேனா உனக்கு யூஸ் பண்ண வலிக்குது.
இந்த போவோம், தாத்தா கிட்ட போவோம்.
உனக்கு என்ன வாட்டர் கேனு?
நான்லாம் 20 ரூபா பாட்டில் வாங்கி போட்டு போயிடுவேன்.
சரி ரைட்.
உண்டியல் ஒன்று வாங்கி போட்டா தேவையில்ல.
நான் வீட்டில் சேர்த்து வச்சிருக்கேன். அரை பாட்டில் சேர்த்துட்டோம். இந்த மாதிரி உண்டியல் வாங்கி சேர்த்துட்டோம்.
அப்படியா? இது
கொல்லங்குடியில வாங்கி சேர்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ எடுத்து போடவா?
அப்படியா? எடுத்து ஒன்று போடுங்க.
கமின் கமின் கமின். இந்த கூட நல்லா இருக்கு. விளக்கேற்ற போறதுக்கு தேவைப்படும்.
ஆமா, கோயிலுக்கு கொண்டு போறதுக்கு 30 ரூபா தானே.
எடுத்து போடுறோமா? ரெண்டு
எடுத்து போடுங்க சொல்றேன்.
விளக்கு கொண்டுட்டு போய் சாமி கும்பிடுவோம். என் வீட்டுக்காரர் பார்க்கணும். நல்லா கும்பிட்டு வை நீ சாமி.
எடுத்து போடுங்க, பாக்குறத பூரா
இது அரிசி களையிறது தானே, கீரை களையிறது.
என்னன்னு தெரியல. அதெல்லாம் எனக்கு வேணாம்.
அரிசி களைஞ்சு தண்ணி வடிக்க இதான் நமக்கு தேவையில்லை. இந்த மாவு செலிக்கு வேணா உனக்கு எடுக்கலாம்.
மாவுசலிக்கு நம்ம வீட்டுல இருக்கா இல்லையா?
ஏய் எங்க தானே வாங்கினேன், ஞாபகம் இல்லாம வாடா.
ஆமா ஆமா ஆமா, பால் வேணுமா? ஆமா, வீட்டுல ஊறுபட்ட பால் கிடக்கு.
இது எடுக்க வாங்க. ஒரு இதுதான் இருக்கு சல்லாட மாதிரி வேணாம்ல.
வேணாம் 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 வேணாம், வாங்கிக்கிருவோம். இந்தா கூட்டிட்டு வந்துட்டாங்க பாருங்க.
தம்பிக்கு இந்த பால் பெண் எடுத்திருக்கேன். ஏங்க ஏ இந்தா பால் பெண்ணு தம்பிக்கு.
கிளிப்பு கிளிப்பு கிடந்துச்சுன்னா அதை தான் எடுக்கணும்.
உனக்கு அண்ணனுக்கு பேனா வாங்கியிருக்கேன், வச்சுட்டு வா. அதை உண்டியல் நம்ம வீட்டுலதான் இருக்கலாம், வச்சுட்டு வா. அந்த கீரை அரிசி எல்லாம் அதை வச்சுட்டு சொல்லுங்க.
எனக்கு சீர் வச்சதே என்ன பண்றதுன்னு தெரியாம நான் வச்சிருக்கேன்.
இல்ல, கூட்டுக்கு நல்லா இருக்கும். இந்த விரதத்துக்கு இருக்கு சனிக்கிழமை. சாம்பார் நல்லா இருக்கும்ல.
இந்த வாங்கி தரேன் அம்மா. எதை எடுத்தாலும் 10 ரூபாயா? வெயில்
நான் அந்த கொடுக்கட்டு ஒன்று வாங்கி கொடுக்குறியா அவனுக்கு?
வாங்க.
கால் கிலோ போடுங்க.
அண்ணா அரை கிலோ எனக்கு போடுங்க.
அதுக்கு இதெல்லாம் கலந்து தானே?
என்னது?
உங்களுக்கு அரை கிலோ, எனக்கு கால் கிலோ.
ஒரு வழியாக திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு இந்த ஸ்நாக்ஸ்லாம் வாங்க வந்தாச்சு. நம்மளோட முக்கியமான இதே கடைசியாக தான் வாங்க வந்தேன். அப்புறம் என்ன பண்ணுறது, எல்லா இடத்துக்கும் தம்பியே தூக்கிட்டு போனதுனால நம்மளால ஒழுங்காக வீடியோ எடுக்க முடியல. இதுதானே நம்மளுக்கு பிரச்சனையாக இருக்குது, வேறு என்ன பிரச்சனையாக இருக்குது? அப்பா பாட்டுக்குள்ளே கட்டப்பை எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நான் ஒரு இடத்துல உட்காந்துருக்கேன்னு ஒரு கடையில் சேரை பிடிச்சி உட்காந்துட்டு நீங்கள் எங்கே எங்கே போகணுமோ போயிட்டு கடைசியில் என்னை இங்கே வந்து மீட் பண்ணிருங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு நம்ம எல்லா கடையும் சுற்றி பார்த்துட்டு அவனையும் தூக்கிட்டு அவன் என்னமோ ஓடுறேன் ஒளியிறேன் அங்கிட்டு ஓடுறேன் இங்கிட்டு ஓடுறேன். சரின்னு அவனையும் பிடிச்சி வச்சுக்கிட்டு கடைசியில் ஸ்நாக்ஸ் தான் வாங்க வந்தோம். ஸ்நாக்ஸ் வாங்கி முடிச்சதோடு அடுத்து எங்கே போகலான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். எந்த இடமுமே கிடைக்கல. ஏன்னா எல்லாமே வாங்கியாச்சு, ஆல்ரெடி வாங்கி வாங்கி கட்டப்பை ரெம்பி போச்சு. கடைசியில் சரி அவங்களே போய் மீட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே பார்க்க போயாச்சு. போன இடத்துல ஐஸ்கிரீம் இருந்துச்சா, சரின்னு அவங்களுக்கு வாங்கி ஐஸ்கிரீமு ஊட்டி விட்டுட்டு அப்படியே நம்மளும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அவனுக்கு வாங்குறத என்ன, அவன் முழுசாக சாப்பிட்றேன், நம்ம தானே சாப்பிட்றோம். கடைசியில் அவங்க பார்த்தீங்கன்னா அங்கே இங்கேன்னு சுற்றிட்டு அவங்களும் ஒரு ஹோட்டலில் வந்து இது பண்ணிட்டாங்க. நாங்களும் அவங்கள போய் மீட் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஹாய் சொல்லு. Very good. மத்தியான நேரத்துல நல்லா மேகமூட்டமாக இருக்கு. இல்லைன்னா நம்மளுக்கு வெயில் பட்டையை கிளம்பி. நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டு வரையில வந்து நம்ம சூராணம் வழியாக தான் வந்தோம். அப்பா இங்கே தான் சொன்னாங்க, நாங்கள் அருவாகத்தியெல்லாம் இங்கே தான் தீட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாந்தாங்க. அந்த இடத்த எல்லாம் காமிச்சாங்க. இங்கே கொஞ்சம் கம்மியான ரேட்டில் கிடைக்கும் போல இருக்கு. அதோட அவங்க வந்திருந்தாங்க. அதெல்லாம் எல்லா இடத்தையும் காமிச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் அதை வீடியோ எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துட்டு கடைசியாக ஆனந்தூரில் தான் வந்து இறங்கினோம். வந்ததோட டீ கடைக்கு தான் போனாங்க எல்லாரும். எங்களுக்கு வெயிலுக்கு வந்ததுக்கு அதுக்கு சர்பத்து குடிச்சாதான் தேவலை அப்படின்னு சொல்லிட்டு சர்பத்து தான் வேணும்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தோம். நீங்கள் போய் குடிச்சிட்டு வாங்க, நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதோட நானும் அந்த அக்காவும் சர்பத்து குடிக்க வந்தாச்சு. வந்த வழியில போனது வந்தது எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம். அங்கே ஒரு தாத்தா சரியான காமெடி பண்ணி விட்டாரு. வழி கேட்டால் ஒன்று லெஃப்ட்ல போங்க, ரைட்ல போங்க, இல்லை தெக்க வடக்க இப்படி ஏதாவது சொல்லணும், சோத்தாங்கை வல்லாங்கன்னு. ஒருத்தர் தாத்தா கிட்ட வழி கேட்டால் அவரு நீங்க அப்படி போய் அப்படி திரும்பிருங்கம்மா அப்படின்னாங்க. எப்படி போய் எப்படி திரும்புறதுன்னு கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. அதை சொல்லி சொல்லி தான் சிரிச்சிட்டு இருந்தோம். அந்த தாத்தாக்கு என்ன கோவமோ தெரியல, சொல்லிட்டு போனாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியா அங்கேருந்து கிளம்பி நம்ம ஆயங்குடி வந்தாச்சு. இது நம்ம ஆயங்குடி ரோடு தான். நம்ம போனோன்னா சமைக்கணும், அது பண்ணணும், இது பண்ணணும்னு வரையிலேயே கொஞ்சம் மைண்ட் அப்செட்டாக தான் வந்தேன். ஏன்னா நம்ம தான் சாப்பிடவே இல்லையே. போகிற வழி பூரா என்ன சொல்கிறது, ஜூஸு மோர் அது இதுன்னு குடிச்சிட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததோடு நம்ம என்ன பண்ணிட்டோம்னா சாப்பாடு வச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கடுத்து தான் ஃப்ரீ ஆனதுக்கப்புறம் தான் எல்லா வேலையுமே பார்க்க ஆரம்பித்தோம். அப்போவும் தூங்கின பாடு இல்லை. தம்பிக்கு ஒரே டயர்டு போல் ஆள் போனோன்னு தலானி எடுத்து வச்சு படுத்துட்டாரு. வீட்டுக்கு வந்ததோட நம்மளுக்கும் சமைச்சு முடிச்சு சாப்பிட்டதுக்கப்புறம் தான் கொஞ்சமாக எனர்ஜி தெம்பு எல்லாமே வந்துச்சு. தம்பிக்கும் அதோட ஜாலி ஆகி போச்சு அங்கேருந்து வந்ததோட. இனிமேல் என்னென்ன வாங்கணும்னு பார்ப்போம். ஒரு வழியாக கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் நம்ம என்னென்ன ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தோம்னு பார்ப்போம். ஸ்நாக்ஸ் மட்டும் இல்லை, நிறையா கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னென்ன திங்ஸ்ன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு உண்டியல் தான். ரொம்ப நாள் ஆசை தம்பிக்கு. என்னப்பா பொரிய வேணுமா? பொறி வேணுமா? அதுக்குள்ளே அவங்களுக்கு பிரித்து கொடுத்துட்டு வரேன். விழுந்துருச்சாடி, ஒரு பொறி சிந்திருச்சா. இரு வாரேன், அம்மா எடுத்துறேன். கொட்டிடக்கூடாது சரியா? ம் ஆ சாப்பிட்டாங்களாம். ம் எடுத்து சாப்பிடுங்க. நம்ம பாட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கட்டும், நம்ம பாட்டில் நம்ம வேலையை பார்ப்போம். உண்டியல் தான் வாங்கிட்டு வந்தேன். உண்டியல் எதுக்குன்னா ரொம்ப நாளாக எனக்கும் காசு சேர்த்து வைக்கணும்னு ஆசை. தம்பிக்கு ஒரு நல்ல பழக்கம், உண்டியல் காசு கொடுத்தா உண்டியலில் போய் போடணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குற மாதிரி ஒரு பழக்கம் வரணும். அதுக்காண்டி உண்டியல். இது வந்து இந்த கோயில் இருக்காது, அர்ச்சனை ஏதாவது கொண்டு போகிறதுனா, ஜாமான் ஏதாவது கொண்டு போகிறதுனா இதில் வச்சு கொண்டு போகலாம்ல. அதனால் நானும் எங்கள் பக்கத்து வீட்டு அக்காவும் தான் போனோம். ரெண்டு பேருமே ஒரே மாதிரி வாங்கிட்டு வந்துட்டோம் எல்லாமே. ஒரு உண்டியல், ஒரு இது. அப்புறம் என்ன ஸ்நாக்ஸு தம்பி பொரியல்லாம் வச்சுருந்தானா, my favourite halwa. அப்புறம் எல்லாம் கலந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தோம். பேக்கரியில் கேக் வாங்கிட்டு வந்தோம், அதை கொடுக்க மறந்தாச்சு. அப்புறம் இதுக்கு மேலே வந்து ஐஸ்கிரீம் வாங்கினது கிடக்கு உள்ளக்க. என்ன கிடக்குன்னு பாருங்க. வாரேன் இரு. அர்ச்சனை சாமான் இரு, அம்மா பிச்சு தரேன், வையி வாரேன். ஜூஸ் பாட்டிலு. எப்போவுமே கோயிலுக்கு போயிட்டு இப்போ குங்குமம் மஞ்சள்லாம் வாங்கிட்டு வருவோமா, இங்கே என்னமோ இந்த மாதிரி டப்பாவில் தான் அடைச்சி கொடுப்பாங்களாம். அதை அடைச்சி வாங்கிட்டு வந்தாச்சு. இது வந்து லப்பர் பேண்டு. காணாம காணாம போயிடுது. ஒன்று போணுச்சுன்னா ஒன்று எடுத்து வச்சுக்கலாம்ல, அதனால ஒரு பண்டலே வாங்கிட்டு வந்தாச்சு. தம்பிக்கு வாட்ச் வாங்கிட்டு வந்தோம்.
இந்த வாட்ச் வந்து நானும் அந்த அக்காவும் ஒரே மாதிரி வாட்ச் வாங்கிட்டு வந்தோம். இது எனக்கு ஆல்ரெடி ஒரு வாட்ச் இருந்துச்சு, அது ஓடலை. தம்பிக்கு இந்த பொம்மை வச்ச ப்ரெஸ்ஸு வேணும்னு சொல்லிட்டாப்புல. எனக்கு கிளியராக தெரியலையோ, என்ன எப்படி வச்சாலும். பாருங்கள், பிங்க் கலர் தம்பிக்கு வாங்கிட்டு வந்தோம். இது ரெண்டு வடிகட்டி, அந்த அக்காவுக்கு ஒன்று எனக்கு ஒன்று, அவங்க என் பேக்கில் போட்டிருக்காங்க. அப்புறம் இந்த கிளிப்பு தான் வாங்கினேன் தலைக்கு மாட்டுறதுக்கு. இது வந்து அந்த அக்கா வாங்கினது. வை வை எல்லாத்தையும் வை. வேற என்ன வாங்கினேன்? கேக் சாக்கு வாங்கினது தான் இருக்குது. எங்கள் அக்கா மகளுக்கு நிறைய வாங்கணும்னு போனேன், ஃபோன் அடித்தேன், அது எடுக்கலை. அதோட அதுகளுக்கு சின்னமாக எங்கள் அக்கா மகளுக்கு ஒரே ஒரு இது நல்லா இருக்குது மாட்டினதுக்கு. பிப்போ கழுத்தில் மாட்டுறதுக்கு நல்லா இருக்குல்ல. இதோட சூப்பர் சூப்பராக இருந்துச்சு, எதை எடுக்கிறதுனே தெரியல. அதோட இதை எடுத்துகிட்டு வந்தேன். இது பார்க்க நல்லா இருந்துச்சு. எல்லா பட்டுப்பாவாடை சட்டைக்கெல்லாம் போடலாம், அதனால இதை வாங்கிட்டு வந்தேன். டூ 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 டூன்னு டூ டூனா பிச்சு தரணும்னு அர்த்தம். பிக்க முடியலடா நீ ஒருத்தன். அப்புறம் அர்ச்சனை ஜாமாங்க அப்படித்தான் வாங்கிட்டு வந்தேன், வேறு எதுவும் வாங்கல. முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வந்தோன்னே சாப்பாடாக்கி சாப்பிட்டுட்டு எனர்ஜியாக தான் பேசுகிறேன், இல்லைன்னா நம்ம நேரம் எனர்ஜியாக இருக்க முடியுமா? ஓகே, எப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.